இக்காணொலியில் நாம் காணவிருப்பது தஞ்சை பெரிய கோவில் மலர்ந்த இலக்கிய படைப்புகளை பற்றி காணப்போகிறோம். காண வந்த உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கருவூர் தேவர் அருளிய திருவிசைப்பா.
பன்னிரு திருமுறைகள் வரிசையில் ஒன்பதாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ள திருவிசைப்பா அருளிய ஆசிரியர்கள் ஒன்பது பேரில் மூன்றாவதாக திகழ்பவர் கருவூர் தேவராவார்.
இவர் தஞ்ச ராஜ ராஜேச்சரத்து இறைவனை போற்றி பதினோரு பாடல்கள் பாடியுள்ளார். எல்லா பாடல்களிலும் இஞ்சி சூழ் தஞ்சை ராஜராஜேச்சரத்து இறைவனின் புகழ் எடுத்துரைக்கப்பெற்றுள்ளது. கருவூராரின் திருவிசைப்பா காரணமாக தஞ்சை பெரிய கோவில் திருமுறை தலங்கள் வரிசையில் ஒன்றாக இடம்பெற்றுள்ளது. அருணகிரியார் அருளிய திருப்புகழ். அருணகிரியார் தஞ்ச ராஜே ராஜேச்சரத்து எழுந்தருளியுள்ள மூன்று திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். அவர்தம் பாடல்களில் தஞ்ச ராஜகோபுரத்தில் அமர்ந்த முருகப்பெருமானின் புகழ் போற்றப்பெற்றுள்ளது. தஞ்சை பெருவுடையார் உலா. இரண்டாம் சரபோஜி மன்னரின் அவைக்கள புலவராக திகழ்ந்த கோட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் முன்னூற்றி பதிமூன்று கன்னிகள் உடைய தஞ்சை பெருவுடையார் உலா என்ற நூலை பாடி அருளியுள்ளார். இந்நூல் அச்சு பதிப்புகளாக வெளிவந்துள்ளது. தஞ்சை பெருவுடையார் மாலை. கோட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் ராசராசேஸ்வரத்து ஈசனை புகழ்ந்து ஐம்பத்தி நாலு பாடல்களால் இயற்றிய நூலை தஞ்சை பெருவுடையார் மாலையாகும். இந்நூலும் அச்சு பதிப்பமாக வெளிவந்துள்ளது. தஞ்சை பெரிய சிவனார் பதிகம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பெரிய சிவனார் பெயரில் பாடிய பன்னிரண்டு பாடல்கள் கொண்டதாகும். தஞ்சை கணபதி பதிகம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பன்னிரண்டு பாடல்களால் பாடிய சிறு நூலை தஞ்சை கணபதி பதிகமாகும். தஞ்சை சுப்பிரமணிய திருப்புகழ் பதிகம். வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகளால் பதினாலு பாடல்களில் அருளப்பெற்ற நூலாகும். தஞ்சை புராணம். ஆதியப்பனார் என்பவரால் பதினெட்டாம் நூற்றாண்டில் பாடப்பெற்றது. பிரகதீஸ்வரர் குறவஞ்சி. கொட்டையூர் சிவக்கொழுந்து தேசிகர் அருளிய நூல். தஞ்சை பெருவுடையார் பேரிசை. எஸ் பொன்னையா பிள்ளையால் பாடப்பெற்ற நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பதிப்பிக்கப்பெற்றது. பிரகதீஸ்வரர் கிருதிகள் பலர் பாடியவை. தஞ்சை பெரிய கோவில் சுவாமி பேரில் தஞ்சை மன்னர் சகஜி முத்துசாமி தீட்சிதர், தஞ்சை சகோதரர்களான சின்னையா, சிவானந்தம், வடிவேலு மற்றும் சிவாஜி ராஜா ஆகிய பலரும் பாடிய இசைப்பாடல்களாகும். தஞ்சை பெருவுடையார் மாலை. மு கோ ராமன் என்பவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பாடி பதிப்பித்த நூலாகும். தஞ்சை பெருவுடையார் இரட்டை மணிமாலை. சேலம் ராசிபுரம் ப ராமசாமி என்பவரால் அருளியது. இருபத்தெட்டு பாடல்கள் கொண்ட இந்நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் பதிப்பிக்கப்பெற்றது. சமஸ்கிருத நூலான பிரகதீஸ்வரர் மகாத்மியம், சமீவன மகாத்மியம் இவ்விரு நூல்களும் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகத்தில் ஏட்டுச் சுவடிகளாக உள்ளது. மராட்டிய மொழியில் பிரகதீஸ்வரர் பற்றிய பல பாடல்கள் இந்நூலகத்திலே காகித சுவடிகளாக உள்ளது. இவை தவிர இருபது மற்றும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டுகளில் இக்கோயிலின் வரலாறு பற்றிய பல சிறு நூல்களும் பெரு நூல்களும் வெளிவந்துள்ளது. மீண்டும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.